வீட்டு பால்கனியில் நின்று கொண்டு யார் யாருக்கோ டாடா காட்டியவர் ஜெயலலிதா என்று ஜெயலலிதாவின் நடத்தையை மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்து பேசியவர்தான் இன்று சசிகலா முதல்வராக வேண்டும் என்று ஆக்ரோஷமாக குரல் கொடுத்து கொண்டிருக்கும் பொன்னையன். மக்களை அழிக்க வந்த கருநாகம் போன்றவர் ஜெயலலிதா என்றும் மிக மோசமாக ஜெயலலிதாவை விமர்சித்தவர். சினிமாவில் வாய்ப்புகள் கிடைக்காமல் போய் செல்லா காசாகி அரசியலுக்கு வந்தவர் ஜெயலலிதா. என்னை பற்றி பேச அவருக்கு எந்த தகுதியும் இல்லை என்று தரம் தாழ்ந்து அவரை விமர்சித்தவர் தற்போது தமிழ்நாட்டு பாடநூல் கழக தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள வளர்மதி.
அம்மாவை பத்தி எவ்வளவு எவ்வளவு கேவலமா பேசுறேன் எனக்கு தெரியும். 87 தம்பிதோர நீங்க வந்து ராஜாராம் வீட்டுல ஒரு மீட்டிங் நடந்தது. இதே ஜெயலலிதாவை நீங்க என்னெல்லாம் கேவலமா பேசுறீங்க, நான் விட்னஸ். அதுக்கு நீங்க வேணா மறந்துடலாம், காசு பணத்துக்காக நாங்களாம் மறக்க மாட்டோம்.
தற்போதைய முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே ஜானகி அணியில் இருந்தவர்தான். எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் அதிமுக ஜானகி தலைமையில் ஒரு அணியாகவும் ஜெயலலிதா தலைமையில் ஒரு அணியாகவும் பிரிந்திருந்த காலகட்டம் அரசியலில் ஜெயலலிதாவிற்கு மிகவும் சோதனையான அந்த காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் ஜெயலலிதாவிற்கு விசுவாசமாக இருந்து கடினமாக உழைத்து ஜெயலலிதாவை அதிமுகவின் தலைவியாகவும் தமிழகத்தின் முதல்வராகவும் ஆக்குவதற்கு அரும்பாடுபட்டார்களோ அவர்கள் யாருமே இன்று அதிமுகவில் இல்லை என்பதுதான் மிகவும் விசித்திரமான வரலாறு. அந்த 1989 1991 காலகட்டத்தில் ஜெயலலிதாவை மிக கடுமையாக எதிர்த்து தரம் தாழ்ந்தும் மிகவும் மோசமாகவும் விமர்சித்து பேசியவர்கள்தான் இன்று அதிமுகவில் அதிமுக்கிய பதவிகளை பெற்றுள்ளார்கள் என்பது எத்தனை வினோதமானது. ஆம், பொன்னையன், தம்பிதுரை, வளர்மதி, ஜானகி அணியில் இருந்த OPS தொடங்கி இன்று அதிமுகவில் இருக்கும் நிர்வாகிகளில் பெரும்பாலான ஜானகி அணியில் இருந்து கொண்டு ஜெயலலிதாவை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தியே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டவர்கள்தான். மிகவும் நெருக்கடியான அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவிற்கு விசுவாசமாகவும் உறுதுணையாகவும் இருந்தவர்கள் STS, RMP, Thirunavukkarasar, KKSSR தொடங்கி இன்னும் பல பேர். இவர்கள் அனைவருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் அதிமுகவில் இருந்து அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள். ஒட்டுமொத்த நிகழ்வுகளையும் தொகுத்து பார்க்கும்போது இது ஒரு தற்செயலான நிகழ்வாக தெரியவில்லை. ஜெயலலிதாவை சுற்றி ஒரு இரும்பு வளையம் அமைக்கப்பட்டு அவரது உண்மை விசுவாசிகள், நலம் விரும்பிகள் அனைவரும் அவரை நெருங்க விடாமல் தடுக்கப்பட்டு அவருக்கு விரோதிகளாக சித்தரிக்கப்பட்டு அவர் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டதாகவே எண்ண தோன்றுகிறது. பதவி பணத்திற்காக அவரை புகழ்ந்தவர்கள் போல் இல்லாமல் அவரது குறித்தும் அவருக்கு அளிக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை குறித்தும் மர்மமான முறையில் அவர் உயிரிழந்ததாக சொல்லி பல கேள்விகளை கேட்கும் உண்மை தொண்டர்களை போன்ற உண்மையான நலம் விசுவாசிகள் யாரும் அவரை சுற்றி இல்லை என்பது இதுவரை ஒரு அதிமுக நிர்வாகி கூட, ஒரு அமைச்சர் கூட, ஒரு அதிமுக தலைவர் கூட ஜெயலலிதா மரணம் தொடர்பாக எந்த ஒரு சந்தேகத்தையும் கேள்வியையும் எழுப்பவில்லை என்பதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.